கல்யாண நாள்ல ஐசியூல தாலி, நம்ப முடியல. கேரளால நடந்த இந்த நிகழ்ச்சியான உண்மை சம்பவம் உங்களையே உருக வைக்கும். உண்மையான அன்புனா என்னன்னு இப்போ தெரியும். இப்போ எல்லாரும் எதிர்பார்த்து காத்திருந்தது ஷாரன் ஆவணி கல்யாணத்துக்காக தான். ஆலப்புழாவுல மண்டபம் ரெடி, முகூர்த்த நேரம் நெருங்குது. ஆனா மேக்கப் முடிச்சு திரும்ப வர வழியில மணப்பெண் ஆவணியோட கார் பயங்கரமா மரத்துல மோதிருச்சு. ஆவணிக்கு முதுகுத்தண்டு, கால்ல பலத்த காயம். அவசரமா கொச்சி மருத்துவமனை ஐசியூக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. விபத்து தெரிஞ்சதும் மணமகன் ஷேரான் ரொம்ப உடைஞ்சு போயிட்டாரு. ஆனா அவர் எடுத்த முடிவிருக்கே, அதுதான் இந்த ட்விஸ்ட். டாக்டர்கிட்ட பேசினாரு. அவ எங்க இருந்தாலும் கொடுத்த வார்த்தைக்காக இந்த முகூர்த்தத்துல தாலி கட்டியே ஆகணும்னு நெகிழ்ச்சியா சொன்னாரு. மணமகன் மணப்பெண் இருவருமே ஆலப்புழா தும்போலியை சேர்ந்தவங்க. நம்ம கலாச்சாரத்துல தாலிக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை ஷேரான் நிரூபிச்சிருக்காரு. டாக்டர்கள் சம்மதிக்க ஐசியூக்குள்ள தாலி கயிறு மாலைகள் எல்லாம் போகுது. பக்கத்துல பெட்ல படுத்து வலியில இருக்கிற ஆவணிக்கு கரெக்டா அதே முகூர்த்த நேரத்துல ஷேரான் கண்ணீர் மல்க தாலி கட்டுறாரு. அடடா, என்ன ஒரு மனசு! மண்டபத்துல விபத்து தெரியாம விருந்து நடந்துட்டு இருக்கு. ஆனா உண்மையான கல்யாணம் இந்த ஐசியூக்குள்ள நடந்து முடிஞ்சது. ஒரு பெண்ணோட பலமே அவளோட கணவன் கொடுக்கிற இந்த நம்பிக்கை தான். சம்பிரதாயம், ஆடம்பரம் எல்லாத்தையும் தாண்டி ஒரு உயிரை மதிக்கிற, ஒரு நம்பிக்கைக்கு மரியாதை கொடுக்கிற இந்த அன்பு தான் சமுதாயத்துக்கு வேணும். விரைவில் ஆவணி குணமடைந்து வரணும்னு நாம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுவோம். ஷேரான் மாதிரி ஒரு நல்ல மனுஷன் கிடைச்சது அவங்களுக்கு கிடைச்ச வரம். இந்த சம்பவம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி ஒரு நிலைமையில நீங்க இருந்தா என்ன செஞ்சிருப்பீங்க? இந்த அன்புக்கு ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.